ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் JIO FINANCIAL ஸ்டாக்கை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்டாக்கு ஏன் 40% டவுன் ஆச்சு, இதுக்கான ரீசன் என்ன, எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ இப்போ வரைக்கும் லைக் AND share பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டாக்கு இங்கே 2023 லிஸ்ட் ஆனப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பிரேக் டவுனில் ஒரு கேப் அப்பில் தான் கீழே கரெக்ஷன் ஆச்சு. AND அதுக்கடுத்து ஓரளவுக்கு மேலே போச்சு. AND அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி கிடச்சிச்சு. கீழே டவுன் வந்ததுக்கு அடுத்தது ஆல்மோஸ்ட் வெறும் ஜஸ்ட்டு 23லேருந்து ஒரு 24க்குள்ளேயே ஒரு நியர் அபவுட் வந்து அரௌண்ட் ஒரு 100% ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. AND அதுக்கடுத்தது மார்க்கெட்டில் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு, அது ரீசன்ஸ்லாம் இருக்குது. AND அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வரைக்குமே நியர் அபவுட் ஒரு 40% டவுன் தி கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நல்லா இங்கே செம்மையாக ப்ராஃபிட் தந்த கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பெட்டரான ரேலியும் தந்துச்சு. அப்புறம் எதனால தான் டவுன்ஃபால் ஆச்சு, இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் என்ன, எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கம்பெனி இது இங்கே ஃபண்டமெண்டல்ஸை வந்து ஃபஸ்ட்டு இங்கே அனலைஸ் பண்ணலாம். ROCE return on capital employed and வந்து ROE return on equity, இது ரெண்டுமே வந்து ரொம்ப அதிகமாக நல்ல பெட்டராலாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நல்ல பேடாக தான் இங்கே பார்க்க முடியுது. AND சேம் டைம் நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, இது வந்து ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்க கம்பெனி. அதனால் நம்ம இங்கே டெட் ஈக்விட்டி இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஸ்டாக் தி பி ரேஷியோ இங்கே ஆல்மோஸ்ட் வந்து 93 மல்டிபிள் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்க்குறதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா கம்பேரிசன் இதே ஃபைனான்ஸோட நம்ம கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். மேக்ஸிமமில் பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து கம்பெனி இது ஒரு மீடியம் பிஏ வந்து இங்கே 29 தான் இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் இப்போ கரண்ட்டாக எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து இப்பயுமே ஒரு 94 which means 93ங்கிற பி ரேஷியோவில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பி ரேஷியோ நம்ம கம்பேரிசனில் பார்த்தாலும் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஃபைனான்சியல்ஸில் இங்கே குவார்டர் ரிசல்ட்டை பார்த்தாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸு லாஸ்ட் குவார்ட்டரில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசம்பரில் 414 crore தான் which means சேல்ஸாக இருக்குது. ஏன்னா அதே சேம் டைமில் இப்போ கரண்ட்டாக இருக்கிற டிசம்பர் குவார்ட்டரில் 438 crore இங்கே சேல்ஸாக இருக்குது. இங்கே சொல்கிற அளவுக்கு நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசாலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியான சேல்ஸ் தான். ஏன்னா ஃபைனான்ஸ் செக்டர் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து ப்ராஃபிட்ஸ்லாம் ஆகும், which means sales எல்லாம் ஆகும், அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் டிசம்பர் குவார்ட்டரில் 294 crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே சேம் டைம் இப்போ கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 295 crore, which means வெறும் ஜஸ்ட்டு இங்கே 1 crore மட்டும்தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இதனால தான் இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும் இல்லை ரீட்டைல் பப்ளிக்காக இருக்கட்டும் என்னையா க்ரோலாம் நல்லா பெட்டராக ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே சேட்டில் வந்து டவுன் ஆயிருக்கு. இதுவுமே ஒரு மெயின் ரீசன் தான். AND same time last September குவார்ட்டரோட comparison பண்ணிச்சுன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். அரௌண்ட் வந்து 694 crore இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ டிசம்பர் குவார்ட்டரில் ஒரு 438 crore தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து ஒரு 50லேருந்து ஒரு 60% இங்கே சேல்ஸ் டவுன் ஆயிருக்கு. அதேமாதிரி நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்துச்சுனாலும் 689 க்ரோர்து நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பரில் 295 க்ரோர்து வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் தான் இருக்குது. அரௌண்ட் இங்கேயுமே பிடிச்சிங்க ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜில் ஒரு 50லேருந்து 60% இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே டவுன் ஆயிருக்கு. ஸோ I hope உங்களுக்கு இது வந்து நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஏன் டவுன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னமுமே அதிகமான ரீசன்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம முன்னாடி போக போக பார்க்கலாம். கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான். ஃபைனான்ஸ் செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஃபைனான்ஸ் செக்டர்லேயுமே home loans, loans against property, loans and mutual fund, credit card scores இருக்குல்ல அது, யூபிஐ பில்ஸ் அண்ட் பேமெண்ட்ஸு, காசா கரண்ட் அக்கௌண்ட், சேவிங் அக்கௌண்ட், இது டெபிட் கார்டு, அண்ட் யூபிஐ இது இன்டர்நேஷ்னல்து, which means இந்த பிஸ்னஸ்லாம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயோமெட்ரிக் எனபிள்டு பேமெண்ட் அது இருக்குது. அப்புறம் கிரெடிட் கார்ட்ஸ் பில்ஸ் இருக்குல்ல இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி சொல்ல போச்சுன்னா ரொம்ப அதிகமான which means multiple லெவலில் இந்த ஃபைனான்ஸ் செக்டர்ஸ் இருக்குல்ல அந்த எல்லா பிஸ்னஸையுமே இவங்க ரொம்ப அதிகமாகவே இங்கே பண்ணிட்டு இருக்கிறத நல்லா கிளியராக இங்கே ஸ்க்ரீன்ஸில் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ஃபைனான்ஸ் இது செக்டரில் இருக்கிற எல்லா கேட்டகரியிலையுமே கம்பெனி இங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கம்பெனி இது இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் டவுன் ஆனதுக்கான ரெண்டு முக்கியமான reason. First one interest rate, second one other competitors வந்து மார்க்கெட்டில் அதிகமாக இருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்னால எப்படி இம்பேக்ட் ஆச்சு அது ரொம்ப சிம்பிளாக இங்கே பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் நம்மளுக்கே தெரியும், ஒரு நியர் அபவுட் வந்து கோவிட் பேண்டமிக்கில் தான் நம்ம இந்தியாலையுமே ஒரு நியர் அபவுட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து which means கம்மி பண்ணாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தது இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து 6.50% வரைக்கும் இங்கே மேலே வந்து ஹைக்கில் கொண்டு போனாங்க. இதையுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க. ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸ் கழிச்சு இப்போ தான் வெறும் ஜஸ்ட்டு 25 பாயிண்ட் வந்து இங்கே கம்மி பண்ணியிருக்காங்க. Which means ஒரு ப்ரீவியஸில் இருந்தது 6.50% இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்துச்சு. அதே வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா 6.25% அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கம்மி பண்ணியிருக்காங்க. நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் இங்கே கம்மி பண்ணியிருக்காங்க. அது இதனாலேயுமே ரொம்ப அதிகமாக which means finance sector பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா ரீட்டைல் பப்ளிக்காக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே போய் லோன்ஸாக இருக்கட்டும் இல்லை ஹோம் லோன்ஸாக இருக்கட்டும் எந்த ஒரு இதுவுமே வந்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா அதே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இங்கே கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம லோன்ஸ் எடுக்கும்போது நம்ம லோனுக்கு ரீபேமெண்ட் பண்ணுற பார்த்தீங்களா அந்த இஎம்ஐயாக இருக்கட்டும் இல்லை பில்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இங்கே கம்மியாக இருக்கும். அந்த டைமில் தான் மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாக பப்ளிக்ஸுமே போய் அதிகமான லோன்ஸு இஎம்ஐஸ் இந்த வீடெல்லாம் வாங்குற மாதிரினா வாங்குவாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டுமே ரொம்ப அதிகமான மேஜர் ரோலை வந்து ப்ளே பண்ணும் ஃபைனான்ஸ் செக்டரில். அடுத்தது அதர் காம்படிட்டர்ஸ் எல்லாம் இங்கே மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து ஜியோ ஃபைனான்சியல்ஸ் இப்பயுமே பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து which means நம்ம ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்கல்ல அவங்க கிட்ட நீங்கள் டிமர்ஜ் பண்ணிட்டு தான் வந்தாங்க. டிமர்ஜ் பண்ணதுக்கு அப்புறமேட்டுமே ஆல்மோஸ்ட் எங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே மார்க்கெட்டில் ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு வந்து இப்பயுமே தேர்ட் பொசிஷன் தான் இவங்க ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களது மார்க்கெட் கேபிலேஷனுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 1,50,000 crore market cap இருக்குது. ஏன்னா அதே மார்க்கெட்டில் இப்பயுமே லீடர் பொசிஷன் ஹோல்டு பண்ணுறது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். பஜாஜ் ஃபைனான்ஸ் இருக்காங்கல்ல இவங்க தான் மார்க்கெட் பொசிஷனுமே which means ரொம்ப வருஷமாகவே இவங்க தான் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களது மார்க்கெட் கேபிடலேஷனுமே ஆல்மோஸ்ட் இங்கே 5 lakh Which means 5,00,000 crores இது இங்கே நல்ல பெட்டரான மார்க்கெட் கேபிடலேஷன் இங்கே பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா நம்ம ஜியோ ஃபைனான்சியலோட ஒரு கம்பேரிசன் பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் வந்து 2.5 டைம்ஸ் மேலே ரொம்ப பெரிய மார்க்கெட் கேபிடலேஷன் வந்து இங்கே பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து இங்கே வச்சிருக்காங்க. அண்ட் செகண்ட் பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பஜாஜ் குரூப் தான், பஜாஜ் ஃபின்சர்வ் வந்து இருக்குது, இவங்க வந்து வச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இங்கே வந்து 2,78,000 crores இருக்குது. ஏன்னா அதுக்கு அடுத்தது தான் ஜியோ ஃபைனான்சியல்ஸ் இங்கே மார்க்கெட் கேபிடலேஷனில் இங்கே வராங்க. அண்ட் சேம் டைம் ஜியோ ஃபைனான்சியல்ஸுமே இப்போ தான் ரீசெண்டாக வந்து டீமர்ஜ் ஆயிருக்கு. அதனால் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் எல்லாமே வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக செட் பண்ணல, வெறும் ஜஸ்ட் இப்போதைக்கு பேஸ் மட்டும் தான் செட் பண்ணிருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஜியோ தி சிம் கார்டு வந்தப்பையும் நம்ம எல்லாத்துக்குமே ஓவராலாக இங்கே மார்க்கெட்டில் தெரிஞ்சது ஒரு நியர் அபவுட் வந்து 2018 இல்லைனா 17 பீரியடில் தான் ரொம்ப அதிக பேர்த்துக்கு இங்கே தெரிய ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் 19 பீரியடில் கூட ரொம்ப அதிக பேர்த்துக்கு சொல்லலாம். ஏன்னா ஜியோ which means Jio வந்து சிம் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேஸில் வந்து இங்கே வேலை ஸ்டார்ட் பண்ணாங்களே, அது வந்து ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 2012 இல்லை 13லேயோ வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இங்கே 5லேருந்து ஒரு 6 இயர்ஸ் வந்து எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப அதிகமாக வந்து இங்கே மார்க்கெட்லலாம் தெரிய ஸ்டார்ட் பண்ணிச்சு. அதே மாதிரி தான் ஜியோ ஃபைனான்சியல்ஸுமே இப்பயுமே பார்த்தீங்கன்னா பேஸ் தான் வந்து இங்கே பில்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இவங்களுமே இங்கேருந்து பேஸ் பில்ட் பண்ணிட்டு இங்கேருந்து மேலே அப்சைடில் வரத்துக்கும் ரொம்ப அதிகமான டைம் எடுக்கும். அதனால் மார்க்கெட்லேயுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் வருது இங்கே நார்மல் தான். இப்போதைக்கு ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த 40% இங்கே டவுன் இருக்குல்ல, எப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இன்னும் கம்மி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் அதர் காம்படிட்டர்ஸோட இவங்களுமே எப்படி ரெகுலராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இதெல்லாம் வச்சுட்டு நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான ரிட்டர்ன்ஸ் இங்கேயுமே வரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. I hope எல்லாமே இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் லைஃப் டைம்க்கு கண்டினியூவாக ப்ராஃபிட்டையும் மேக் பண்ணலாம். என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே கோர்ஸில் சொல்லியிருக்கிறேன். எல்லாத்தையுமே நான் ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸில் எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கேன். நார்மலாக கோர்ஸுக்கு ஃபீஸ் இங்கே 10,000. ஆனால் அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு 589ங்கிற ப்ரைஸில் இங்கே கோர்ஸுக்கு ப்ரைஸ் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading Shahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற ஜியோ ஃபைனான்சியல் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.